ஜிவி பிரகாஷனுடைய மியூசிக் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் தரத்துக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவர் ஒரு புது ஹீரோ மாதிரியே இல்லை, அவர் நல்ல மெச்சூராக இருக்கார். 80 மார்க் கொடுக்கலாம் சார்.
100க்கு 80.
கதாநாயகியுடைய ஃப்ரெண்டு வந்து ஹீரோயினோட நல்லா இருக்காங்க. வயசு 68 ஆகுது. இந்த கால இளைஞர்களுடைய மனப்போக்கை எங்களை மாதிரி ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும்னு ஒரு பாடமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். படம் கொஞ்சம் நல்லா என்டர்டெய்னிங்காக போகிற மாதிரி இருக்கு.
அவர் டைரக்ஷன் பற்றி சொல்லுங்க.
டைரக்ஷன் வந்து தனுஷனுடைய டைரக்ஷன் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதாவது ராயன் படம் வேற ஒரு ஜேனரில் இருந்தது, இது ஒரு வேறு ஜேனரில் இருக்குது. காதலை வந்து வித்தியாசமாக அவர் அணுகியிருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சு. ஆனால் ஏதோ சொல்ல வர்றாரு, ஆனால் அதுக்கான விடையை வந்து எதிர்காலத்தை பதில் சொல்கிறார்.
சரத்குமார் அவரோட ரோல் எப்படி?
சரத்குமார் வந்து இது வரைக்கும் அவர் நடித்த படங்களில் வந்து ஒரு ஹீரோவாக ஒரு நல்ல மெச்சூர் கேரக்டர் நடிச்சிருப்பார். இதில் ஏதோ நார்த் இந்தியன் அப்பா மாதிரி வாய்ஸ்லாம் மாற்றி ஒரு வடநாட்டு டச்சில் உள்ள அது பணக்கார ரோல் எடுத்ததுனால ஒரு வட இந்திய அப்பாவுடைய ஒரு இதில் பேசுகிற மாதிரி எனக்கு தெரியுது.
ஹீரோயின்லாம் எப்படி இருக்காங்க அதை பற்றி?
ஹீரோயின் வந்து அதாவது கதாநாயகியுடைய ஃப்ரெண்டு வந்து ஹீரோயினோட நல்லா இருக்காங்க. அதாவது நமக்கு இவங்க அதாவது ஹீரோயினுக்கு ஃப்ரெண்டாக வர ஹீரோயின் நல்லா இருக்காங்க. அவங்க கொஞ்சம் மாற்றி போட்டு தான் சரியாக இருந்திருக்கும் அப்படின்னு என்னுடைய சொந்த அப்படி சொல்ல வரல. அதாவது அவங்க வந்து நல்ல ஹைட்டாக ஹேண்ட்ஸமாக நல்லா இருக்க மாதிரி இருக்குது கம்பேரிட்டிவாக சொல்கிறேன். மற்றபடி அவங்க ஏற்கனவே படங்களில் நடிச்சதுனால அவங்க அந்த அவங்க ஏற்கனவே நடித்ததுனால அவங்கள போட்டாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் புதுசாக ஃப்ரெண்டாக வந்தவங்க நல்லா நடித்த மாதிரி இருக்கு. அவங்க ஒரு நியூ ஃபேஸ் மாதிரி தெரியல.
சரண்யா மேமுக்கு ரோல் இருக்கா?
சரண்யா மேடம் வந்து எப்பயுமே அவங்க பார்த்த ரோல் தான். அவங்க இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அடக்கி வாசித்த மாதிரி இருக்கு, கொஞ்சம் வித்தியாசம் காட்டியிருக்காங்க. சரண்யா வந்து யூஸ்வல் அம்மா மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இங்கிலீஷ்லலாம் பேசிக்கிட்டு கொஞ்சம் வித்தியாசப்படுத்தியிருக்காங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்கு.
பாடல்.
ஹீரோவை பற்றி சொல்லுங்க. ஹீரோ புது படம், ஃபர்ஸ்ட் படம்.
ஹீரோ வந்து எப்படி தான் நம்ம வந்து மறக்க நினச்சாலும் இதுக்கு முன்னால் தனுஷ் ஆரம்பத்தில் வந்தார்ல, அந்த தனுஷ் வெளியே வந்துடுறாரு. ஒருவேளை தனுஷ் வந்து டயலாக் டெலிவரி, வசனம், டயலாக்லாம் தனுஷ் எழுதுனதுனால அவருடைய பிளட் ரிலேஷன் அக்கா பையங்கிறதுனால எப்படி ஒழிச்சு வச்சாலும் தனுஷ் உள்ள வெளியே வந்தார். நம்ம தனுஷ் படம் பார்த்த மாதிரி தான் இருக்கும். அவர் ஒரு புது ஹீரோ மாதிரியே இல்லை, அவர் நல்ல மெச்சூராக இருக்கார். ஏற்கனவே டேரக்டர் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்ததுனால அந்த சினிமா ஃபேமிலி கஸ்தூர் ராஜாலேருந்து அவங்க குடும்பமே சினிமா குடும்பம் தானே. அதனால வேண்டி அவருடைய நடிப்பு வந்து ஒரு புது ஹீரோன்னு சொல்லவே முடியல. ஒரு மெச்சூரான ஒரு 20 படம் நடித்த ஹீரோவுக்குரிய மெச்சூரிட்டி அவர்கிட்ட இருக்கு. அதை நம்ம போக போக தனுஷ் படம் தான் பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. அது இந்த படத்துடைய சக்ஸஸ் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய ஃபேஸ் கட்டையோ வாய்ஸையோ நம்ம மாற்ற முடியாது இல்லையா?
அதே அதாவது தனுஷு பார்ட் 2 அப்படி போல தெரியுது.
பாடல் காட்சிகளை பற்றி
பாடல் வந்து ஜிவி பிரகாஷனுடைய அந்த பின்னால் பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே படத்தினுடைய போக்குக்கு உதவி செய்கிற மாதிரியே இருக்குது. ரொம்ப இனிமையாகவே இருக்குது. அந்த கோல்டன் ஸ்பேரோங்கிற பாட்டு வந்து ரொம்ப பாப்புலர் ஆக்கிட்டாங்க. மற்ற பாடல்களும் நல்லா இருக்கு. அவருடைய ஜிவி பிரகாஷனுடைய மியூசிக் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் தரத்துக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். படத்தினுடைய காட்சியை நல்லா என்ஹான்ஸ் பண்ணியிருக்காரு. என்னுடைய பெயர் இங்கர்சால், தேனியிலேருந்து வர்றேன். நான் நாடார் சரஸ்வதி ஸ்கூல்லேருந்து ஹெட்மாஸ்டர் வந்து ரிட்டையர்ட் ஆகி பிள்ளைகளோட பார்க்க வந்தேன். ஆனால் இந்த யங்ஸ்டரோட ஜெல் ஆகிறதுக்கு இந்த படம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யங்ஸ்டர்ஸை என்னைய மாதிரி இப்போ எனக்கு வயசு 68 ஆகுது. இந்த கால இளைஞர்களுடைய மனப்போக்கை எங்களை மாதிரி ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும்னு ஒரு பாடமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
எவ்வளோ மதிப்பு தருவீங்க ஐயா இந்த படத்துக்கு? 10க்கு?
80 மார்க் கொடுக்கலாம் சார்.
100க்கு 80.
ஆமாம் சார்.
சப்ஜெக்ட் வைஸாக போயிட்டு. ஓகே
ஏன்னா நான் ஒரு ஆசிரியர்னால நீங்கள் கேட்டதுக்கு கரெக்டாக A+, A+.
ஓகே, நன்றி. Okay.
எந்த தனுஷ்
தனுஷ் படம், தனுஷ் சார் டைரக்ஷனில் வந்த படத்தை பார்த்துட்டு வந்தீங்க, எப்படி இருக்கு?
ஆமாம் ஆமாம். அது படம் வந்து நார்மலாக அவர் சொன்ன மாதிரி யூஸ்வல் லவ் ஸ்டோரின்னு தான் போடுறாங்க டைட்டிலில். யூஸ்வலாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் கிளைமேக்ஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாமோ, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி. ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத காதல்ங்கிறது வந்து இந்த கால இளைஞர்களுக்கு வந்து அவங்களுடைய பிலாசபி என்னன்னு புரியாத மாதிரி இருக்கு. இந்த கேள்விக்கு அதான் ரைட்டு.
எதுக்காக வாழ்றோன்னா தெரியாத வாழ்ற மாதிரி சொல்றீங்களா?
வாழ்வினுடைய அர்த்தம் என்னன்னு தெரியல. காதலுக்கு ஒரு புதிய விளக்கம் கொடுத்த மாதிரி இருக்கு. ஆனால் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த குழப்பத்தை அவர் பதில் சொல்லலை, அதுக்கு ஓப்பன் எண்டாக விட்டுட்டார்.